நில தகராறில் வந்து சாகிர் ஹுசேன் என்பவர் வந்து கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கு வந்து பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த கொலை சம்பந்தமாக ஏற்கனவே இரண்டு பேர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். மேலும் இந்த நீதிமன்றத்தில் சரணடைந்திருப்பதால் மேலும் இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக கருதப்படக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அவரது மனைவியை வந்து போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் அவர்கள் முக்கிய குற்றவாளி என்பதால் இவர்களை பிடிக்க மூன்று தனிப்படை காவல்துறை சார்பில் அமைக்கப்பட்டது. இந்த மூணு தனிப்படையினர் நெல்லை மாவட்டம் அல்லாத அண்டை மாவட்டங்கள் போன்ற இடங்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் முகமது ரபீக் என்ற கிருஷ்ணமூர்த்தி என்பவர் வந்து பெருமாள்புரம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட ரெட்டியார்பட்டி பகுதியில் பதுங்கியிருப்பதாக காவல்துறையினருக்கு வந்து தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை காவலர்கள் வந்து அந்த ரெட்டியார்பட்டி பகுதியில் அவர் பதுங்கியிருந்த பகுதியில சுற்றி வளைத்து பிடிப்பதற்கு முயற்சி செய்தனர். முயற்சி செய்த போது ஆனந்த் என்ற காவலர் அவரை குற்றவாளியை நெருங்கி செல்கின்ற பொழுது அவரை அரிவாளால் வெட்டியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தற்பாதுகாப்புக்காக அவரை சுட்டு அதன் பின்னர் அவரை சுட்டு அவரை கைது செய்து தற்போது அவருக்கு காயங்கள் ஏற்பட்டதால் தற்போது வந்து பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவத்தில் அருவாள் வெட்டப்பட்ட அந்த காவலரும் அரசு மருத்துவமனையிலிருந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அரசு மருத்துவமனை மற்றும் பகுதிகளுக்கு வந்து காவல்துறை உயர் அதிகாரிகள், அதாவது நெல்லை மாநகர காவல் ஆணையர் மற்றும் துணை ஆணையர்கள் அந்த பகுதியில் வந்து முகாமிட்டு சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து இந்த சம்பவத்தில் வந்து பரபரப்பு நிலவி வருகிறது. மேலும் ஒரு குற்றவாளியும் போலீசார் வந்து தேடி வருகின்றனர்.